பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை எம் ஆர் ராதா அவர்கள் சுடப்பட்ட போது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் குண்டடிபட்டு காயப்பட்டு படுகாயத்துடன் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். அப்பொழுது மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்று வருகின்ற பொழுது திருமதி ஜானகி அம்மாள் அவர்கள் உடனிருந்து அவருக்கு பணிவிடை செய்து பூர்ண குணமடைந்து வெளியில் வருகின்ற அளவிற்கு வெளியிலே வருகின்ற வரை அவருக்கு முழுமையாக சேவை செய்தவர்தான் திருமதி ஜானகி அம்மாள் அவர்கள். அப்படி பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை நேசித்தார், அவருக்காக பணிவிடை செய்தார். அதே போல பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உடல்நலம் பாதிக்கப்பட்ட பொழுது அமெரிக்கா சென்று சிகிச்சை பெற்ற பொழுது பல்வேறு விதமாக தமிழகத்திலே பேசப்பட்டது. அதையெல்லாம் முறியடித்து அமெரிக்காவிலே அற்புதமான சிகிச்சை பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவருக்கு வழங்கி பூர்ண குணமாக்கி மீண்டும் முழுமையான பொன்மனச்செம்மல் அவர்களை தமிழ்நாட்டுக்கு அழைத்து வந்த பெருமை நம்முடைய ஜானகி அம்மாவை சாரும். சென்னையிலிருந்து அமெரிக்கா செல்கின்ற பொழுது பொன்மனச்செம்மல் அவர்கள் வருவாரா வரமாட்டாரா உயிரோடு என்று அச்சத்தில் இருந்த மக்களுக்கு பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை அழகாக அற்புதமாக எப்படி திரைப்படத்தில் நடித்தாரோ அதேபோல் கொண்டு வந்து சேர்த்த பெருமை நம்முடைய திருமதி ஜானகி அம்மாள் அவரை சாரும். அப்படி அவருக்காக அர்ப்பணித்து வாழ்ந்த திருமதி ஜானகி அம்மாள் அவர்களுக்கு தான் நாம் நூற்றாண்டு விழாவை எடுக்கிறோம்.